நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திகாரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். இந்த போவாஸ் எந்த குணநலன்களை நாம் பார்ப்பது மிக அவசியமாயிருக்கிறது. நகோமியை குறித்து பார்த்தோம், பிறகு ரூத்தை குறித்து பார்த்தோம், இப்பொழுது போவாஸை குறித்து பார்க்க போகிறோம். இந்த போவாஸ் நம்முடைய அருமையான ரட்சகர் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறார். இந்த போவாஸ் தான் இந்த ரூத்தை மீட்டார். இந்த போவாஸ் தான் ரூத்துக்கு மறுபடியும் வாழ்வளித்தார். இந்த போவாஸ் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இந்த போவாஸை குறித்து எழுதும் போது போவாஸ் எனும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திகாரனாக இனத்தான் ஒருவன் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி போவாஸை மிகுந்த ஆஸ்திகாரனாக காட்டுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. போவாஸ் ஏதோ சாதாரண ஒரு ஆளு அப்படின்னு எழுதாம ஏன் ஆஸ்திகாரன் என்று எழுதியிருக்கிறது என்றால், நம்முடைய தேவனை கூட அப்படி பார்க்க வேண்டும் என்று வேதாகமத்திலே பரிசுத்த ஆவியானவர் இதை எழுதி வைத்திருக்கிறார். நாம எப்படி வந்ததோ தெரியல இந்த கருத்துக்கள்லாம். இயேசுவை ரொம்ப ஏழையா காட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாடல்கள் கூட ஏழைகளின் பங்காளனாம் இப்படிலாம் பாட ஆரம்பிச்சிட்டோம். நாம ஏழையா இருக்கிறதுக்காக, நாம ஏழையா இருக்கிறோங்கிறதுக்காக கடவுளையும் ஏழையாக்கி பார்த்தோம். கடவுளும் இப்படிதான் ஏழ்மை கோலத்துல வந்தாரு அப்படின்னு சொல்லி. அவர் ஏழ்மை கோலத்துல வரல, மனு கோலத்துல வந்தார். மனு உருவம் எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனை மீட்பதற்காக மனு உருவத்துல வந்தார். ஆனா நாம அதை எப்படி பார்த்துட்டோம்னா, இரவல் கல்லறை அது இதுன்னு சொல்றதுனால அவர் ஒரு ஏழையா பார்த்துட்டோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், போவாஸ் மிகுந்த ஆஸ்திகாரனா இருந்தான். அதை விட மிகுந்த ஆஸ்திகாரர், அதை விட மிகுந்த ஐஸ்வர்யவான் நம்முடைய அருமை ரட்சகர். அவர் ஒருபொழுதும் பணத்துக்காக கஷ்டப்பட்டதில்லை. அவர் இங்க ஊழியம் செய்யும் போது, இந்த உலகத்துல அவர் இருந்தபோது அவர் ஏராளமான செல்வத்தோடு கூட இருந்தார். அவரை சுற்றிலும் ஐஸ்வர்யமுடைய ஸ்திரீகள் அவருக்கு ஊழியம் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 5 அப்பத்தை 2 மீனை 5000 பேருக்கு அவரால் பகிர்ந்து கொடுக்க முடிஞ்சது. அவரு கிட்டத்தட்ட ஒரு 70 பேரை வச்சு ஒரு ஊழியம் செய்கிறார். 70 பேருக்கு தினந்தோறும் சாப்பாடு போடணும். அது மாத்திரம் அல்ல, யூதாஸ் அவரை காட்டி கொடுக்கும்படி எழுந்து சென்ற போது சீஷர்கள் இப்படி நினைச்சுக்கிட்டாங்களாம், வழக்கம் போல அவர் தரித்திரருக்கு உதவி செய்யும்படியா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவரே தரித்திரத்துல இருந்திருந்தார்னா, இவரே சாப்பாடு கஷ்டப்பட்டிருந்தார்னா, எப்படி ஆயிரக்கணக்கான தரித்திரருக்கு போய் சாப்பாடு கொடுக்க முடியும்? அல்லது எப்படி ஒரு ட்ரெஷரர் வச்ச ஒரு ஊழியத்தை அவர் செய்ய முடியும்?
ஒரு பொருளாதார ஆளை வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெஷரர், ஒரு பொருளாளர் தேவைப்படுறாரு அங்க. அவங்களுக்கு வர்ற கணக்கு செலவு பார்க்கறதுக்கு, ஒரு ஒரு நாளும் செய்ய வேண்டியதை பார்ப்பதற்கு அப்படி ஒருவர் தேவைப்படுகிற அளவிற்கு அவங்க ஒரு ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர் இங்கு தரித்திரமா இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து நான் பின்னாட்களிலே அதிகமாய் பேச போகிறேன். ஆனா இங்க உங்களுக்கு அந்த குறிப்பை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். தேவனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அப்படிதான் உங்கள் வாழ்க்கை இருக்க போகிறது. அதுக்காக தான் அந்த முதல் அவரை அறிமுகப்படுத்தும் பொழுது எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னு சொன்னா, பரிசுத்தாவியானவர் எப்படி அதை எழுதி வைத்திருக்கிறார். மிகுந்த ஆஸ்தி உள்ள ஒருவன் இருந்தான். ஏதோ ஒரு ஆள் வரப்போறாரு, ரூத்துக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கை கொடுக்க போறாருன்றது இல்ல, அது மாத்திரம் அங்க முக்கியம் இல்லை. அவர் எப்படிப்பட்டவர் என்பது மிக முக்கியம். மிகுந்த ஆஸ்திகாரர் இருந்தார். அவர் எங்க உள்ளவர் தெரியுமா? பெத்லஹேமில் உள்ளவர். 4வது வசனம். அப்பொழுது போவாஸ் பெத்லஹேமிலிருந்து வந்து, யார் பெத்லஹேமில் இருந்து வந்தது? பெத்லஹேமிலிருந்து வந்தவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வந்தபொழுது என்ன சொன்னார்? உங்களுக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அதான் இம்மானுவேல் என்பதற்கு அர்த்தம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். இந்த போவாஸ் வந்தபோது இந்த வார்த்தை தான் சொன்னார், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக, அல்லது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, நீங்கள் பயப்படாதேயுங்கள். இதெல்லாம் போவாசுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள். இதுதான் நம்முடைய அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னார். நாம் இந்த ரூத்துக்கு அடையாளமாய் இருக்கிறோம். சபை ரூத்துக்கு அடையாளமாய் இருக்கிறது. போவாஸ் இயேசுக்கு அடையாளமாய் இருக்கிறார்.